வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, illam thedi kalvi சம்மந்தமான ஒரு சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆல்ரெடி இது சம்மந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த illam thedi kalvi மையத்தில் தொடரலாமா இல்லை டிஸ்கன்டினியூ பண்ணிடலாமா, இந்த எவ்வளோ நாளைக்கு இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அது சம்மந்தமான தகவல்கள் எல்லாத்தையுமே அந்த வீடியோ மொத்த தொகுப்பாக கொடுத்துருப்பேன். இன்றைக்கி எதுக்காக அப்படின்னா, நம்ம ஊர் கதை அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக எல்லா தன்னார்வலர்களும் குழந்தைங்களை கலந்துக்க வச்சு ஒவ்வொரு மையத்திலிருந்தும் கட்டாயம் ஒரு கதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே அதுக்கான வேலைகளை முடித்து ஒப்படைச்சிட்டோம். இன்னும் அதுக்கான ரிசல்ட் இன்னும் தெரியப்படுத்தலை. அதுலேயும் வந்துட்டு கொடுக்காத மையத்தில் உள்ள, அதாவது நம்ம ஊர் கதை ரெடி பண்ணி தரலையோ எந்த மையங்கள்லாம் அந்த மையம் செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருவோம். அதனால் எல்லா தன்னார்வலர்களும் குழந்தைங்கள கட்டாயம் கலந்துக்க வச்சு ஒரு மையத்துக்கு ஒரு கதை ரெடி பண்ணி கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி யாரும் கொடுக்காமலாம் இல்லை, எல்லாருமே கொடுத்துட்டாங்க. ஏன்னா இங்கே எங்கள் பிளாக்லலாம் எங்கள் ஊரில் ஒரு 4 மையம் செயல்படுதுன்னா 4 மையத்துலேருந்தும் ஒவ்வொரு கதை ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம். எங்கள் ஊரில் 2 மையம் தான் செயல்படுது, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்படி எல்லா எத்தனை மையம் இருந்தாலும் அந்தந்த இது மையத்துலேருந்து அழகாக ஒரு கதை ரெடி பண்ணி இங்கே நாங்கள்லாம் கொடுத்துட்டோம். அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ அதுலேருந்தும் ஃபில்ட்ரு பண்ணி செயல்படாத மையமாக செயல்படுற மையம் எது, செயல்படாத மையம் எது அப்படிங்கிறத ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கம்பல்சரி எல்லோரும் கொடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருமே கொடுத்தாச்சு. அதுக்கான ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பழங்குடியினர் மக்கள் கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு உண்டான சேல்ரி போட்டு விட்டுறதா சொல்லியிருந்தாங்க. அதை நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு சேல்ரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாதத்துக்கு வந்து ஊக்கத்தொகை சீக்கிரமாகவே வரவு வச்சுட்டாங்க. ஏன்னா எப்போவுமே நமக்கே தெரியும் 15, 16 அந்த தேதியில் தான் நமக்கான சேல்ரி ஏறும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி, இந்த 8, 9, 10 இந்த நாட்கள்லேயே எல்லாருக்குமே வந்துட்டு சேல்ரி கிரெடிட் ஆகிடுச்சு. அது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டானது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான சேலரி இன்னும் கிரெடிட் ஆகலை. அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதுவுமே இந்த illam thedi kalviயில் இருந்து தான் இருக்கிறவங்களுக்கு ஐடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் குழுவில் உள்ளவங்களும் தனிப்பட்ட முறையில் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாலண்டியர்ஸும் அந்த வேலையை செஞ்சிகிட்ருக்குறாங்க. அப்புறம் எதுக்காக மெயினாக அந்த வீடியோ அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மையம் எவ்வளோ நாள் வந்துட்டு தொடரும், வாய்ப்பு இருக்கா, இல்லை பாதியிலே நிறுத்திடுவாங்களா, இல்லை சேலரி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் மெசேஜ். ஸோ அதுக்கு வந்து ஒரு வீடியோவாக போட்டால் மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். மையம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும், நாங்கள் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரித்த வரையும் இன்னும் 1 இயருக்கு கம்பல்சரி இருக்கும், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி அப்படிங்கிறது தெரில. ஏன்னா புக்கு இப்போ ரீசெண்டாக வந்து வாங்கிக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஒவ்வொரு பருவநிலைக்கும் நமக்கு வந்து புக்கு அப்பப்போ வந்து வாங்கிக்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புக்கும் வாங்கிட்டோம், பசங்களுக்கு நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஊர் கதை அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஒர்க் வந்துட்டு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிகிட்ருக்காங்க. புக்கு ஆல்ரெடி நிறைய பிரிண்ட் பண்ணி வச்சுட்டாங்க அடுத்தடுத்த பருவத்துக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு கட்டாயம் illam thedi kalvi மையம் செயல்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு டிஸ்கன்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுனாலும் பண்ண வேணாம். ஏன்னா இதை illam thedi kalvi மையத்தை வச்சு நிறைய வேலை வாய்ப்புகள் நமக்கு அடுத்தடுத்து நம்மளோட தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், இந்த ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உள்ள மகளிர் உரிமை தொகை, காலனி பாத அளவீடு, இந்த பழங்குடியினர் கணக்கெடுப்பு, நிறைய வேலைகள் இது சம்மந்தமாக. அதாவது இந்த வேலைக்கு உண்டான ஊதியம் குறைவு தான். ஓப்பனாக சொல்லணுன்னா நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். இதோட நேமே தன்னார்வலர் அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு சேல்ரியே இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் மாதாந்திர இது 1000 ரூபாய் தான் சேல்ரி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுக்கான ஊதியம் குறைவு அப்படின்னாலும் இந்த பணியை செய்யும்போது நமக்கான மனநிறைவு ரொம்பவே அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு நாளைக்கு குழந்தைங்கள பார்க்கலனா கூட பசங்களை பார்க்கல முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் ஏற்படுது எல்லா தன்னார்வலர்களுமே. ஏன்னா அந்தளவுக்கு இந்த வேலையை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஊதியங்கள் குறைவாக இருந்தாலும் இதன் மூலியமாக நிறைய வேலை வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிது. அதுதான் உண்மை. அதில் எந்த அதை வந்து இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இந்த வேலையை வச்சு அடுத்தடுத்த வேலைகள் ஃபஸ்ட்டு வாலண்டியர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. முன்னுரிமை நீங்கள் இதுக்கு வந்து ஆர்வம் காட்டுறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கேட்டுட்டு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பே போகிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினே நான் சொல்லுவேன். அதனால் யாரும் டிஸ்கன்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரையும் நம்மளால் முடிகிற வரையும் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்மளோட பெஸ்ட்டை கொடுப்போம். கட்டாயம் டிஸ்கன்டினியூ பண்ணணும்னு யாரும் நினைக்க வேணாம். சகோதரி உங்களுக்கும் இதுதான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அதை தான் சொல்கிறேன். யாரும் டிஸ்கன்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். illam thedi kalvi மையத்தில் தொடர்ந்து பயணம் செய்வோம், பார்ப்போம். கஷ்டப்பட்டு நம்மளோட உழைப்பை கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு உண்டான உயர்வுங்கிறது ஒரு நாள் இருந்தே தீரும். அதனால் இன்னும் ஒரு 1 இயருக்கு illam thedi kalvi மையமும் செயல்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தகவல்கள்லாம் உங்கள் கூட சம்பளம் அதிகப்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சம்பளம் அதிகப்படுத்துதலை பற்றி எனக்கும் நான் கேட்ட வரையுமே இப்போதைக்கு எதுவும் சொல்லலை, அதுக்கான பேச்சுவார்த்தையும் எதுவும் போகலை. மையம் செயல்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சம்பளத்தை பற்றி எதுவும் எங்களுக்கு ஐடியா எதுவும் கிடைக்கலம்மா, கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்திருக்காங்க. சம்பளம் ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மையம் ஆனால் கட்டாயம் செயல்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் காத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு. யாரும் மையத்தை இடையிலே விட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வேண்டாம். முடிஞ்ச வரையும் அதில் தொடரவே முயற்சி செய்வோம். ஏன்னா 3 வருஷம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தடுத்துங்கும்போது சர்டிஃபிகேட்டும் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டோம். அப்படிங்கும்போது அடுத்தடுத்து நம்ம இதில் இருந்துக்கிட்டே இருப்போம், பார்ப்போம். நமக்கு கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டத்தில் 1000 ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கிட்டு ஒரு மையத்தை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து இப்போ உள்ள கால சூழ்நிலையில் கட்டாயம் இது பத்தாத ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் நம்ம தன்னார்வலர் அப்படின்னாலும் நமக்கும் போதுமான ஊதியங்கிறது கிடைக்கணும். அது கிடைக்கல, அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இருந்தாலும் நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கிது. அதுக்காக அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். நமக்கான உயர்வு ஒரு நாள் கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பயணம் செய்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இது போன்ற நிறைய தகவல், illam thedi kalvi சம்மந்தமாக நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கட்டாயம் அடுத்தடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது illam thedi kalvi மையத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.